கோவையைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது சொத்தை சட்ட விரோதமாக ஆக்கிரமிக்க சிலர் முயற்சி செய்ததாகவும், அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் கண்ணீர் மல்க புகார் தெரிவித்து உள்ளார்.
கேட்கவே இல்லை. ஏன் அடிச்சவங்களை எல்லாம் ஒண்ணுமே கேட்கலைங்க.
இவன் தான் காரணம் தெரியுங்க. அடிச்சவங்க ஏங்க சார் விட்டு போட்டு நீங்க பண்றீங்க எல்லாம் நாங்க அதை பாத்துக்குவோம்னு சொல்லிட்டு போறாங்க.
இந்த இந்த டாக்டர் தானுங்க இதுக்கு எல்லாமே காரணம்.
மேலும் அவரை ஜேசிபி யால் மோதுவோம் என மிரட்டியதாகவும், முப்பது வயதுடைய நான்கு ஆண்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும், புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், மீண்டும் அவர்கள் அந்த இடத்தில் அத்துமீறி நுழைந்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அவர் குற்றம்சாட்டியுள்ளார். கோவை மாநகர காவல் ஆணையரிடம் திவ்யா அளித்த புகாரின் அடிப்படையில் தீபா விஸ்வநாதன் உள்ளிட்டவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை விடுத்து உயிரையும் உடமைகளையும் பாதுகாக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்து உள்ளார்.
என் பேர் திவ்யாங்க. எங்க பூமி வந்துட்டு செல்வபுரம் செக் போஸ்ட்க்கு ஆப்போசிட்ல இருக்குதுங்க. முப்பத்தாறு சென்ட்டுங்க. எங்க அப்பா தான் அதை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காருங்க. அது வந்து பட்டா வந்து எண்பது வருஷமாவே எங்க எங்க அப்பா பேர்ல இருக்குதுங்க பட்டா. இது இந்த இவர் பார்த்துட்டு இருக்க இருக்க இந்த தி டாக்டர் விஸ்வநாதன் வந்து இல்லீகலா எங்க நிலத்தை அபகரிக்க பாக்குறாங்க. இவர் தாங்க. இவர் வந்து வடக்கு மாவட்ட மருத்துவர் அணி தலைவர், திமு திமுகல இருக்கிறாருங்க. இவர் அந்த கட்சியை வச்சு எங்க லேண்டை அபகரிக்க பாக்குறாங்க. இது எங்க இந்த பிரச்சனை வந்துட்டு எங்க அப்பா எங்க அப்பா கே கேட்க போனாருங்க. ஏன் இதுக்கு எல்லாரும் வர்றீங்க அப்படின்னு கேட்க போனதுக்கு எங்க அப்பாவை அடிச்சு எங்கேயோ கூட்டிட்டு ஏசி வந்து கூட்டிட்டு போயிட்டாருங்க. இந்த கேஸ் வந்து மேல்முறையீட்டுல இருக்கும் தெரிஞ்சே இவர் இல்ல ஹைகோர்ட்ல மேல்முறையீட்டுல இருக்குன்னு தெரிஞ்சே வந்துட்டு இவர் இந்த ப்ராப்பர்ட்டியை லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியா வாங்கியிருக்கிறாருங்க. இவர் அது எங்களை வந்து நிலத்தை விட்டு வெளியேற்றிட்டு இவர் அந்த நிலத்தை அபகரிக்க பாக்குறாருங்க. தயவு செஞ்சு இந்த நிலத்தை எங்களுக்கு மீட்டு கொடுங்க. ஆளுங்கட்சியோட துணையோட இவர் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க இவங்க இவர் மூலியமா ஒரு நூறு பேர் வந்திருக்காங்க.
ஜேசிபி ஓட்டுனவன் ஜேசிபி ஓட்டுனவன்
அதிகாரி வந்து ஏசி குனியமுத்தூர் ஏசி வந்தாருங்க. தெரியல அஜய் தங்கம். அப்புறம் இன்ஸ்பெக்டர் வந்தாருங்க, போ செல்வபுரம் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அவர் வந்துட்டு வந்தாருங்க, அழகுராஜான்னு சொல்லி அவர் பேருங்க.
வீட்டு போலீஸ்
அவங்கெல்லாம் வந்துமே எங்க அப்பாவை இழுத்துட்டு இப்ப எங்க போனாருன்னு தெரியலைங்க. அத எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரு எஸ்ஐயா இருக்காருங்க. அவரையும் ஒரு எஸ்ஐன்னு பார்க்காம தர தரன்னு இழுத்துட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டாருங்க. அடிச்சு அடிக்கெல்லாம் செஞ்சுட்டாங்க.
அண்ணன்
எங்க அண்ணன் ஆமாங்க அரெஸ்ட் பண்ணி எங்க அண்ணன் என் தங்கச்சி எல்லாத்தையுமே ஸ்டேஷன் கூட்டிட்டு தெரியல. நான் ஏன் உள்ள வரேன், நீங்க எல்லாம் யாருங்க, என்ன பேப்பர் இருக்குன்னு தானே கேட்டோம். நீங்க எதுக்கு தேவையில்லாம உள்ள வரீங்க, என்ன இது ஹைகோர்ட்ல அப்பீல் இருக்குது, நீங்க எதுக்குங்க இப்ப வரோம்? அது இல்லாம ஆர்டிஓல என்கொயரி வேற போட்டிருக்கிறாருங்க. திங்கக்கிழமை என்கொயரிங்க. அது இருக்கும்போது என் குழந்தை எல்லாமே கூட்டிட்டு ஸ்டேஷனுக்கு தாங்க போயிருக்கிறாங்க.
எங்களையும் கூட்டிட்டு
இப்ப அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க, எங்களை பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்க ஸ்டேஷனுக்குள்ள.
காரை புடிச்சு உள்ள
தெரியலைங்க. என் தங்கச்சி, என் குழந்தை எல்லாமே கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ எங்க இருக்காங்கன்னு கூட தெரியலைங்க.
எங்க வந்திருக்கீங்க?
எங்க கமிஷனர் ஆஃபீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு வந்திருக்கிறேங்க. ஏற்கனவே இதில் நாலஞ்சு தடவை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் எந்த ஆக்ஷனுமே எடுக்கலைங்க.
எங்க வீட்டுக்காரர் வெளியே வரணும்.
இதுமுன்னாடி எங்க கமிஷனர் ஆஃபீஸ்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணீங்க?
ஆமாம், கமிஷனர் கிட்ட கொடுத்துருக்காங்க, டிசி கிட்ட கொடுத்துருக்குறேனுங்க.
வீடும் கொடுத்துருக்குறேன்.
எல்லாத்துக்கிட்டையும் கமிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேனுங்க. ஒன்று பார்க்கலான்னு தான் சொல்கிறாங்க. இவர் தாங்க, இவர் இவர் கூட்டிகிட்டு போகிறேன்னு ஏசி வண்டியில தாங்க கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் அவர் இப்போ எங்கே இருக்காருன்னு எங்களுக்கு தெரியலைங்க.
என்னையும் புடிச்சு கார்ல உட்கார, எனக்கு நெஞ்சு வலியா இருக்குது, தண்ணி குடிக்க வெளியில இறங்கிட்டேன்.
இவங்களை விட்டுட்டு
என் குழந்தைங்களோட கூட்டிட்டு போயிட்டாங்க.
காரோட தூக்கிட்டு போயிட்டாங்க என் குழந்தைங்கள.
மூணு சின்ன சின்ன பொட்டை பிள்ளைங்க.
வயசு எவ்வளோ இருக்குங்கக்கா குழந்தைங்களுக்கு?
ஆளுக்கு ரெண்டு மூணு வயசு, ஒரு வயசு குழந்தைங்க, ஒன்றரை வயசு குழந்தை இருக்கு.
அவங்களும்.
ஏழு வயசு ஒண்ணு, ஏழு வயசு, அஞ்சு வயசு, மூணு வயசு.
அவங்களையும் தாங்க கூட்டிட்டு போயிருக்கிறாங்க.